ரெடிமேட் பிரியாணி கிட்டு. இந்த எம்டி கண்டெய்னர் இருந்தால் அது வந்துருக்கு, கொஞ்சம் கொதிச்சிருச்சுங்க. ஆ உண்மையா பொல பொலன்னு இருக்குப்பா. ஆ டே வெஜ் பிரியாணிங்க.
வெஜ்ஜு
ஐயோ ஐயோ
வெஜ்ஜு ஏய் சாப்பிடா. ஏய் பிரியாணி நான் திருடி என்னடா என்ன என்ன என் பிரியாணி என் பிரியாணியை திருடி இருந்தா வீட்டில் வச்சிருந்த.
அல்ல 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 இங்கே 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 எல்லாம் சண்டை போடாங்கடா, இங்கே போடா, இந்த இந்த அல்ல விட்றா, ஏன்டா அவனை போட்டு அடிக்கிறா? இல்ல பிரியாணி திருடி திங்கிற, ஏன்டா அறிவில்ல? சரி விடு, உனக்கு வேற பிரியாணி வாங்கி தரேன் வா.
இப்போ வேணும் பிரியாணி எனக்கு.
இப்பயே வேணா பேண்டு தான் தரணும், இல்லைன்னா எப்படி வரும் பிரியாணி? இப்பயே வேணா.
எனக்கு பிரியாணி வேணும் தெரியாது.
சரி இரு, ஏதோ ஆ இருக்குடா இருக்குடா இருக்குடா. ஆ வணக்கம் படா. இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பார்த்தீங்கன்னா, அஞ்சே நிமிஷத்துல ரெடி ஆகுற ஹைதராபாத் பிரியாணி தாங்க. அது ரெடிமேட் பிரியாணி கிட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஹைதராபாத் ஸ்டைலில் நீங்கள் வந்துட்டு mutton biryani, chicken biryani, beef biryani கூட தின்றுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி வெஜ் பிரியாணி தின்றுக்க முடியாதுங்க. இன்ஸ்டன்ட் பிரியாணிங்க. நீங்கள் வந்து ட்ரெயினில், பஸ்ஸில், ஏன் வந்து நடந்து போகும்போது கூட அது ஒன்று வாங்கி பேக்கில் போட்டுக்கிட்டீங்கன்னா போதும். பசிக்கும் போது எடுத்து வெந்நீரை ஊற்றி அப்படியே குடு குடுன்னு குளுக்குனா போதுங்க. அப்படியே வேற லெவலில் ரெடி ஆகிடும். அப்படி பிரித்து எடுத்து அப்படியே ஆ அப்படியே மோந்து பார்த்தாலே அப்படியே பிரியாணி வாசனை அப்படியே கம கமன்னு வீசுங்க. அப்படி சாப்பிட்டீங்கன்னா போதுங்க. அடுத்த நாள் பாருங்க, காக்கு காசி சாரி சாரி அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். இது நாங்களும் இது ட்ரை பண்ணதில்லை. சரி, இது வந்து அமேசானில் இருந்தது. சரின்னு எங்கள் மாமா ஆர்டர் போட்டு வர வச்சாங்க. இதை போட்டு செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, செஞ்சு சாப்பிட்டு நாங்கள் சொல்கிறோம் எப்படி இருக்குன்னு. வாங்க, இது நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அமேசான்லேயே வாங்கிக்கலாங்க. இது வந்து ப்ரொமோஷன் கமோஷன்லாம் கிடையாது. இது மொத்தமாக வந்துட்டு நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். மொத்தம் ஆறு பாக்ஸ் வந்தது. இதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி இருபது ரூபா தாங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள் செய்யறது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம இப்போ இது ஓப்பன் பண்ணி உள்ளே எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. மேலே பார்த்தீங்கன்னா நல்லா சரியான பேக்கிங்க. பார்த்தீங்கன்னா உள்ளே இருந்து எறும்பு கிரும்பு போயிடக்கூடாதுன்னு சொல்லி பிளாஸ்டிக் கவர் போட்டு நல்லா அடைச்சிருக்கானுவோம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அட்டையில் இருந்து இது பண்ணியிருக்கானுங்க. ஆ இங்கே பாருங்க, என்னடா அது நூடுல்ஸ் மசாலா இருக்குமே அது மாதிரி உள்ள ஒரு பாக்கெட் இருக்குங்க.
ஸ்பூனு ஒரு இது
உள்ளே வந்துட்டு அந்த அரிசி அந்த மாதிரி ஐட்டம் உள்ளே வச்சிருப்பான போல இருக்குங்க. இதெல்லாம் எல்லா மசாலாவும் உள்ளே இதுக்குள்ளே தான் இருக்கும் போல இருக்குது ரெடிமேடா. இது மட்டும்தான் வந்துட்டு இது வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு கொஞ்சம் தான் வெயிட்டாக இருக்குது.
தாவி தாவி தாவி
இதெல்லாம் நம்ம தொப்பைக்கு பத்தாது. கூட பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டு ஒரு ஸ்பூன் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்பூன் வந்துட்டு அள்ளி சாப்பிட்றதுக்கு இது அளவுக்கு ஏதாவது தண்ணி கிண்ணி ஊற்றுறதுக்கான அளவு போல இருக்குது. இது இந்த அளவுக்கு ஊற்றணுமா என்னன்னு தெரியல. உள்ள கோடு போட்டு வச்சிருக்கானுவோம். இப்போ என்ன செய்ய போறோம்னா, இது செய்யறது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. இது வந்துட்டு முக்கியமாக சொல்ல சோம்பேறிகள் சமையல்னு கூட சொல்லலாம். சோம்பேறியாக வீட்டில் இருப்பீங்க, ஒரு வேலையும் செய்ய பிடிக்காது.
அஸ்வின் மாதிரி
அது கக்கூசுக்கு போனாலே வந்துட்டு ஒரு மணி நேரம் உட்காந்து கடந்துட்டு வரவங்களா இருப்பீங்க. அந்த மாதிரி சோம்பேறிலாம் இருக்கிற ஆள் இருக்கும். அவங்களுக்குலாம் அந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆர்டர் பண்ணி சாப்பிட்றத விட வாங்கி மொத்தமாக பல்காக வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுங்களேன், வேணுங்கிறப்ப வெந்நீரை போட்டு தின்னுக்கலாம்.
பேச்சுலர் சோம்பேறிகள்
நீங்கள் அதை கட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு நாங்கள் வந்துட்டு பார்க்க போகிறோம்.
எப்படி கட்டுங்க
டேய் என்னடா அது பாருங்க, உள்ளே பாருங்க, எடுத்து காட்டுறேன் பாருங்க. இது வந்துட்டு அதே பாஸ்மதி ரைஸ் போல இருக்கு. அதெல்லாம் பொரிச்சு வச்சிருக்காங்களா வறுத்து வச்சிருக்காங்கன்னு தெரியல. மசாலாலாம் போட்டு நல்லா கலர் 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 வச்சிருக்கானுங்க. உள்ளே வந்துட்டு இந்த காய்கறிலாம் காஞ்சி போய் கிடக்கு, கேரட்டு பீன்ஸ்லாம். ஆ அப்படியே மசாலா வாசனை அப்படியே கும்மு கும்முன்னு ஏறுதுங்க. அப்படியே ஹைதராபாத் பிரியாணிக்கு உள்ள மசாலா மசாலா வாசனை அப்படியே எல்லாம் கலவையாக வச்சிருக்கானுங்க உள்ள. அப்படியே ஃபுல்லாக எல்லாம் என்னென்ன கலந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதில் போட்டிருக்கானோ, அதில் என்னென்ன போட்டிருக்கானோ அப்படிங்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையுமே வச்சிருக்கானோ பாருங்க. இந்த எல்லாத்தையும் பிரிச்சாச்சு. முதல்ல டப்பாவில் எல்லாத்தையும் கொட்டிப்போம். இந்த எம்டி கண்டெய்னர் இருந்தால் அது உள்ள கொட்ட சொல்லியிருக்கானுவோ, நம்ம கொட்டியாச்சு. பரவாயில்லைங்க, அவனை கொடுத்த அளவை விட தாண்டி தாங்க வந்திருக்கு கொஞ்சம் அதிகமாக. அதை பாருங்க, அவனை கொடுத்துருக்கான ஒரு அளவு.
அந்த அளவை விட ஒரு ஒரு இன்ச்சு மேலே தான் இருக்குது எனக்கு. பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் உள்ளே கொட்டியாச்சுங்க. அடுத்து இந்த கோடு போட்டிருக்கான பாருங்க, அந்த கோடு போட்டுற அளவுக்கு வரைக்கும் நம்ம வந்து தண்ணி ஊற்ற சொல்லியிருக்கானுவோம். இப்போ நம்ம வந்துட்டு இதுக்கு வந்து சுடு தண்ணி வச்சு ஊற்றினா தான் வந்துட்டு அது நல்லா இதாகும். அதனால கொதிக்க கொதிக்க வச்சு ஊற்றணும்னு இருக்காங்க. அதனால நல்லா சூடு பண்ணி தண்ணி எடுத்து வந்து ஊற்றிடுவோம். எப்போ அதுக்குள்ளே சட்டி சூடாயிடுச்சு. உண்மையாக சொல்லிட்டாங்க, நானே ஒரு சோம்பேறி தான். அதனால தான் வீட்லேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சூடு தண்ணியை வந்துட்டு சூடு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். சூடு ஆறிடுச்சுங்கனால திரும்ப சூடு பண்ணிட்டு இருக்காங்க. பிரியாணி வந்துட்டு இந்த நூடுல்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க, அந்த கப் நூடுல்ஸு அதே மாதிரி தான் அந்த பிரியாணி டைப்புங்க. இந்த கப் நூடுல்ஸில் எப்படி நம்ம வெந்நீரை ஊற்றி நம்ம வந்து அப்படியே கொஞ்ச நேரம் வச்சிருந்து சாப்பிடுவோமோ அதே மாதிரி இதுலேயும் பார்த்தீங்கன்னா வெந்நீரை ஊற்றி நம்ம சாப்பிட வேண்டியதான். ரொம்ப ரொம்ப ஈஸி. ஆனால் என்ன அது, இதில் கொஞ்சம் பாஸ்மதி ரைஸ் நல்லா வறுத்து கிறுத்து போட்டிருக்கானோ, பொரியரிசி மாரி போட்டு அதில் கா காய்கறிலாம் காய வச்சு போட்டிருக்கானுங்க, மசாலாலாம் போட்டிருக்கானுவா. நல்லா டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல, நூடுல்ஸ் அளவுக்கு வருமா தெரியல, இருந்தாலும் நல்லா வாசனை நல்லா குமு குமுன்னு இருக்கு. நான் என்னென்ன போட்டிருக்காங்கன்னு பாருங்க, கேரட்டு, பீன்ஸு, வெங்காயம் அதெல்லாம் வந்து நல்லா ட்ரை பண்ணி போட்டிருக்காங்க. அடுத்து முந்திரி பருப்பு, இது எல்லாமே போட்டிருக்கானுங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ எடுத்து நம்ம வந்துட்டு ஊற்றிடுவோம். நல்லா நிறைய பபுள்ஸ் வந்தது. இப்போ திறந்த உடனே காற்றடிக்கிறனால நான் போயிடுச்சுங்க. இப்போ எடுத்து பாருங்க, நல்லா கொதிக்க கொதிக்க ஊற்றணும் தண்ணி. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரெடி ஆகும். அவனுக்கு கொடுத்துருக்க அளவுக்கு தாண்டி போயிடுச்சுன்னா அப்புறம் குழ குழன்னு போயிடும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஊற்றிக்கணும். இது ஊற்றிட்டு கிண்டி விட சொல்லியிருக்கானுவோ, கிளறி விட்டு மூடணும்.
ம் கிளம்பு கிளம்பு கிளம்பு. லைட்டாக ரொம்ப கிளறாதீங்கடா, உடஞ்சிருண்டா. ம்
ம் அவ்வளோதான். ஏங்க இப்போயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கா ரெடி ஆகுது பாருங்கள். எப்படி இதை பாருங்கள், உங்களுக்கு காட்டினா தெரியும் நினைக்கிறேன்.
ஏ மூடு, டக்குன்னு மூடு.
நல்லா ஊறுது.
ம்
மூடுறா மூடுறா கையிடுறா, ஒன்று தான் அது, நீ தான் திங்கணும்.
எது எந்த இதோ இருக்கு.
இன்ஸ்டன்ட் பிரியாணி பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி ரெடி ஆயிடுச்சுங்க. வெந்நீரை உள்ளே ஊற்றி நல்லா மூடியாச்சு, கலக்கி விட்டு. இப்போ வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ண சொல்லியிருக்கானோ. பத்து நிமிஷம் சும்மா அப்படி ஆற விட்டு அந்த சைடு சுவிட்சாக போயிட்டு திரும்ப வந்தோம்னா கரெக்டாக வந்துடும். அதுக்கப்புறம் எடுத்து ஓப்பன் பண்ணி திருடுவாங்க. இவ்வளோ தாங்க, பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இப்போ எடுத்து பிரித்து ஓப்பன் பண்ணி வேற லெவலில் இன்னைக்கு ருசிச்சு சாப்பிட போகிறோங்க.
ம் சூப்பரா இருக்கு.
எல்லாம் எப்படி வந்திருக்கு பாப்புங்க. ஆ ஏ உண்மையாக சரியான வாசனைங்க. என்னங்க அது? இங்கே பாருங்க, உள்ள எப்படி ஆயிடுச்சு பாருங்க பிரியாணி.
ஆ வாசனை
அப்படியே தம் போட்டு வச்சா இருக்கும் பார்த்தீங்களா? பிரியாணி மேலே தம் போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குங்க. உள்ள இதை பாருங்க, அருமையாக ரெடி ஆயிடுக்கு எல்லாமே.
அப்படியே வாசனை அற்புதமா இருக்கு.
ம் இங்கே பாருங்க, வேற லெவலுங்க. இன்னைக்கு பீன்ஸ் கேரட் மேலே போட்டிருக்காங்க பாருங்க. அரிசி பாருங்க, அடே ஏன் உண்மையாக பொல பொலன்னு இருக்குப்பா.
பாஸ்மதி
இங்கே பாருங்க ஐயா, தனித்தனியாக வருது ஒவ்வொரு பருக்க பருக்கையா. நான் கூட கொல கொலன்னு ஆயிருக்குன்னு நினைச்சேன். உண்மையாக வேற லெவல் தான்ப்பா. நல்லா இது மாதிரிலாம் எங்கே இருந்தால் கண்டுபிடிக்கிறானே தெரியல. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. உள்ள பாருங்க, அப்படியே சூட சூடாக இருக்குங்க அப்படியே பிரியாணி. ஜி நான் கூட வந்து பொரியரிசி மாதிரி இருக்கும்னு நினைச்சேன். இங்கே பாருங்க, உண்மையான அரிசிங்க. கடைசியில் பாஸ்மதி ரைஸுங்க. ஆறு லெவலில் இருக்கும்னு நினைக்கிறேன். சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
அங்க ஒருத்தன் ஆறே முடிச்சிட்டான்.
இல்லை கம கமன்னு இருக்குங்க.
பாருங்க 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 பாருங்க.
ஐயோ
இங்க வரைக்கும் வரைக்கும் பாருங்க, நாங்க சாப்பிட்டு உண்மையாவே நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஐயோ ஆ நல்லா சுட சுட இருக்குங்க, சரியான சுடுங்க. ஐயோ
ம்
உண்மையாக என்ன சொல்லணும்னா, நான் வந்துட்டு பொரியரிசி மாதிரி தாங்க இருக்கும்னு நினச்சேன்.
செம்ம சூப்பருங்க காய்ஸ்.
என்னடா அது பொரியரிசி வறுத்து போட்டா மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சேன், மிச்சர் மாரி. ஆனால் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா நாக்கில் வச்சு கொடுத்து ஒரு வாய் வச்சு சொல்கிறேங்க. ம் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அக்க மக்கா சரியான டேஸ்ட்டுங்க. அப்படியே ஹைதராபாத் பிரியாணி டேஸ்ட்லேயே இருக்கு. என்ன இதில் கொஞ்சம் கறி கிரி போட்டிருந்தாலும் வச்சுங்களா, ஒரு இழுப்பு இழுத்துருப்பேன் இன்றைக்கி.
நான்வெஜ் இல்லை.
எனக்கு கறி கிரி மிஸ் ஆகிடுச்சு. ஆனால் சரியான டேஸ்ட்டுங்க. போன வீடியோல பார்த்தீங்கன்னா நிறையா பேர் என்னை கழுவி கழுவி ஊற்றிருந்தீங்க, திட்டிருந்தீங்க. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் காட்டுற பாருங்க, ஜீரோ ப்ரிசர்வேட்டிவ்ஸ். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கெமிக்கல் கலப்பாங்க வீணாக போகாமல் இருக்கிறதுக்காக. அது சுத்தமாக அதில் கலக்கலன்னு இருக்காங்க. ஏன்னா வந்துட்டு இது உண்மையாக வந்து சின்ன பசங்களுக்குலாம் நீங்கள் நினச்சா கூட வாங்கி தரலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. அது இல்லாமல் அந்த நாசா இருக்காங்க பாருங்க, அவங்க கூட பாராட்டியிருக்காங்க.
அதில் போட்டுருக்கு, இதில் போட்டுருக்கு பாருங்க. ஆ
ஆமாம், இதை போட்டிருக்கு பாருங்க. நான் நாசால வேலை பார்க்குறவங்களாம் அடிக்கடி விண்வெளியில் அனுப்பி விட்றாங்க. போன இடத்துல அங்கே ருசியாக இருக்கிறது ஒன்றுமே இல்லையா, வயிறு வந்துட்டு பசிக்காமல் இருக்க மாத்திரையை கொடுத்து ஏமாற்றி போடுறாங்களாமா. இந்த மாதிரி வித்தியாசமாக வித்தியாசமாக செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குன்னு நாசாவே பாராட்டியிருக்காங்க உங்களை. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. என்ன உங்களுக்கு ஒரு விஷயம்னா, இந்த பேப்பர் கப்பு, இந்த பேப்பர் கப்பில் பார்த்தீங்கன்னா அந்த பிளாஸ்டிக் இருக்கும், சைடில் மெழுகு இருக்கும், உருகும்பிங்க.
ஆமாம்,
நீங்கள் வீட்டில் வாங்குற நீங்கள் குண்டானில் கொட்டி கிண்டிக்கிங்க, அவ்வளோதான், வேலை முடிஞ்சு போயிடுச்சு. இதுக்காகலாம் வந்து சண்டை போடக்கூடாது, சரிங்களா?
சுட சுட அப்படியே
ஐயோ
ஹைதராபாத் தம் சிக்கன் பிரியாணி இல்ல, வெஜ்
ஆஹா, டே வெஜ்ஜு பிரியாணிங்க. ஐயோ ஐயோ
வெஜ்.
ஆஹா, மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஆறு பாக்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி இருபது ரூபாங்க. அதாவது ஒரு பாக்ஸோட விலையை பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு ரூபா, வெறும் முப்பத்தாறு ரூபா. வெறும் முப்பத்தாறு ரூபாய்க்கு இது ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா ரொம்ப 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 ஒர்த்துங்க. உண்மையாக சொல்லணும்னா வேற லெவல், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஏன் நீங்க ஹைக்கிங் போறீங்கன்னா
இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது வந்துட்டு ஏதோ ஆஃபரில் வாங்கிருக்காங்களா என்னன்னு தெரியல எங்கள் மாமா. இந்த அமேசானில் இந்த ரேட்டுக்கு வந்துட்டு போய் பாருங்க, கெட்டச்சுன்னா உடனே ஆர்டர் போட்டு வாங்கி துண்ணுங்க. நீங்கள் அமேசானில் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இதோட லிங்கை கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், அதில் போயிட்டு கிளிக் பண்ணி போயிட்டு வாங்கிக்கிங்க. நீங்கள் வந்துட்டு எங்கடா நான் வெளியில் பஸ்ஸில் போகிறேன், வெளியில் போகிறேன், அங்கே போனால் எப்படி நான் திங்க முடியும், வெந்நீர் எங்கடா கிடைக்கும் கேட்பீங்க. டீ கடைக்கு போனீங்கன்னா ஃப்ளாஸ்கில் வெந்நீரை வாங்கி வச்சுக்கோங்க. எப்போ தேவைப்படுதோ அப்போ எடுத்து ஒரு ஊற்ற ஊற்றி அப்புறம் ரெண்டு கிண்டை கிண்டி மூடி வச்சுட்டு அதுக்கு பத்து நிமிஷம் எடுத்து கழிச்சு
இந்த கைதான் கைதான் இதான் பாருங்க
ஆ அந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும்.
பாருங்க,
கண்டிப்பாக இந்த வாங்கி சாப்பிட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்குன்னா டிஸ்லைக் பண்ணுங்க, தெரிஞ்சவங்க தெரியாதுங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த வெஜ் பிரியாணி சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம வில்லேஜ்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா, பாய் பாய்.